அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உங்களோட ஒரு குறுங்கதையை பகிர்ந்துக்கலாம்னு ஆசைப்படுறேன். நம்ம அபுல் கலாம் ஆசாத் ஐயா எழுதிய ஆக்கிரமிப்பு குறுங்கதைகள்ல இருந்து இந்த கதை. கதையின் தலைப்பு இலக்கு. வளைகுடால ஒரு பழக்கம் இருக்கு. உங்களுக்கு ஒரு பதவி, கொஞ்சம் மேடையில் பேச தெரியும் அப்படின்ற திறமை இருந்துச்சுன்னா போதும், இங்கே வந்து நாடு காடு ஓடு தேடு பாடு வாடு அப்படின்னு ஏதோ ஒன்று அடுக்குமொழியில் அடிச்சு விட்டாலே நீங்கள் ஒரு பேச்சாளர்னு உங்களை உருவகப்படுத்தி உங்களை பல மேடைகளில் பேச அழைச்சிருவாங்க. எழுத்தாளர் சொல்கிறாரு, நான் சொல்லலை, எழுத்தாளர் அப்படி தான் எழுதியிருக்கிறார். அது அப்படியே தொடர்ந்து உங்களை கூப்பிடுவாங்க, நீங்கள் பேச போவீங்க. அது ஒரு இளைஞர்களுக்கு ஆளுமைக்கு நீங்கள் சொல்கிற மோட்டிவேஷ்னல் ஸ்பீச்சாக மாறும், அதுக்கடுத்து என்னென்னமோ மாறும் அப்படின்னு எழுத்தாளர் குறிப்பிடுறாரு. நீங்களும் ஒரு பேச்சாளராக அவங்கள நினச்சிட்டு ஜோதியில் ஐக்கியமாயிடுவீங்க. அப்படித்தான் இந்த கதையின் நாயகனும் தன்னை ஒரு பேச்சாளராக கருதி இந்த கதையில் நம்மகிட்ட பேசிகிட்டு இருக்கார். அப்போ அவர் தங்கியிருக்கிற இடத்துல இருக்கிற வாட்ச்மேன் இருக்கார்ல, அவர் வந்து யார் யாருக்கோ போய் மோட்டிவேஷன் பேசுகிறீங்க, பயிற்சி அளிக்கிறீங்க, என் மருமகனுக்கும் கொஞ்சம் ஏதாவது சொல்லித்தரீங்களா அப்படின்னு சொல்கிறாரு. இவருக்கு நம்மகிட்ட ஒருத்தர் வந்து இப்படி கேட்கும்போது நல்லா இதாக இருக்குங்களே, சரி பண்ணுவோம் இப்போ என்ன அப்படின்னதும் அந்த மருமகன் வந்து ரூஃப் கஞ்சிலேருந்து டாக்கா கூட போகல, நேராக ஜித்தாக்கு போயிருக்காரு. நல்லா பாருங்க, இது துபாய் இல்லை ஜித்தா, எழுத்தாளர் ஜித்தாக்கார். அங்கே போயிட்ட அந்த பையனுக்கு வந்து வேற எதுவுமே தெரியாது. இவருக்கு இங்கிலீஷும் உருது கொஞ்சம் தெரியும், அவருக்கு பங்காளி தான் தெரியும், இங்கிலீஷ் கொஞ்சம் கொஞ்சம் பேசுவான். இவர் ராத்திரி பன்னெண்டு மணிக்கு வேலை விட்டு வீட்டுக்கு போனால் கூட அவங்க ரெடியாக சுலைமானி போட்டு கொடுத்துட்டு அந்த பையன் வந்து பேசுவான். பத்து நிமிடமாவது பேசியிருப்பான். My name is Abdul Rahim, I can do any job, no driver licence but will take அப்படின்னு அந்த பையன் இங்கிலீஷில் பேச இவர் சொல்லி கொடுக்க, அதுக்கு மேலே நம்மால் மோட்டிவேஷன் வேற பேசணுமே. ஓ மாமா பெரிய உழைப்பாளியா, அவர் வாங்குற சம்பளத்தோட கார் துடைக்கிறதுல தான் அவருக்கு வருமானம், அந்த உழைப்பை நீ மதித்து நல்லா கற்றுக்கணும் அப்படின்னு அறிவுரைகளாக சொல்கிறாரு நம்ம பேச்சால கதாநாயகன். அதுக்கப்புறம் இந்த பையன் நாள் ஓடுது ஓடுது, நாள் கடைவில் அந்த வாட்ச்மேன் என்ன பண்ணுறாரு, மருமகனை கொண்டு போய் இன்னொரு நகரத்தில் போய் ஒரு விடுதியில் எடுபடி வேலைக்கு ஒரு சாதாரண வேலையில் சேர்த்து விட்டுறாரு. இவர் என்ன செய்கிறார் இந்த பேச்சாளர், இது நான் அவருக்கு அடுத்த கட்ட சிந்தனைகள் வந்துடுது, நம்ம தான் பெரிய அளவில் பேச ஆரம்பிச்சோம், நிறைய பேர் கைதட்டுறாங்களே அப்படின்ட்டு வேலையை விட்டுட்டு ஒரு பயிற்சி பட்டறையை தொடங்குவோம் அப்படின்னு அவர் அந்த முயற்சியில் இறங்கிட்டார். அதுக்கான பட்டயங்கள்லாம் வாங்கிட்டு சுவரில் சட்டமிட்டு மாட்டக்கூடிய அளவில் ரெண்டு பட்டயங்களை வாங்கிட்டேன் அப்படிங்கிறார். When I was a engineering student early days அப்படின்னு என்னுடைய பேச்சை தொடங்கி நான் பேச ஆரம்பிச்சிட்டேன். பேசிக்கிட்டு இருக்கிறேன், இந்த மாதிரி என் வாழ்க்கை ஓடுதுன்னு சொல்லிட்டு ஆமா, அந்த பங்களாதேசி பையன் மருமகனை சொல்லவே இல்லையே அப்படின்ட்டு அவனை பத்தி சொல்றாரு. அவன் மெக்காவுக்கு சென்று ஒரு விடுதியில வேலை பார்த்தான். அரபி பழகி அங்கேயே மேலாளராகி உம்ரா பயணிகளோட தொடர்புல இருந்து அதிகமான பயணிகளை ஈர்த்து இப்ப சம்பளமும் கமிஷனும் வந்த காசுல அவங்க ஊர் ரூஃப் கஞ்சில ஒரு ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் கட்டிக்கிட்டு இருக்கானா அப்படின்னு சொல்லி எழுத்தாளர் முடிக்கிறாரு. இது நீதியோ மற்ற விளக்கங்களோ நான் சொல்ல விரும்பல. அந்த கதையை படிக்கும்போது குறிப்பாக அமீரக வாழ் மக்களுக்கும் வளைகுடா வாழ் மக்கள், அமீரகம் சொல்லியிருக்கூடாது, வளைகுடா வாழ் மக்களுக்கு இதனுடைய கருத்து நல்லா புரிஞ்சிருக்கும். இன்று இந்த குறுங்கதையை உங்களோட பகிர்ந்து கொண்டதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.